துல்ஹஜ் மாத தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு மஹ்ரிப் தொழுகையின் பின்னர் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இன்று நடைபெற்றது. பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா பிரதிநிதிகள், முஸ்லிம் சமய பண்பாட்டாளர்கள் திணைக்கள உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நாட்டின் பல பகுதிகளில் துல்ஹஜ் மாத தலைப்பிறை தென்பட்டமைக்கான ஆதாரங்கள் கிடைத்தமையினால் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாளை கொண்டாடவுள்ளதாக தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு முன்னே நாள் அரஃபா நோன்பை நோட்குமாறும் இன்று அறிவிக்கப்பட்டது.
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு புனித துல் ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை மாநாட்டின் நாட்டின் தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெற்றமையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிபுடன் புனித துல் ஹிஜ்ஜா மாதத்தை ஆரம்பிப்பதற்கென கொழும்பு பெரிய பள்ளிவாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறது. இதன் பிரகாரம் புனித அரஃபா தினம் ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் திகதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும், புனித ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் ஜூன் மாதம் திங்கட்கிழமை பதினேழாம் திகதி கொண்டாடப்படும்.
நாளையிலிருந்து நாம் தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நோன்பு நோற்பது ஆக சிறந்த அமல்களில் ஒன்றாக இருக்கிறது. குறைந்தபட்சம் இறுதியான அரஃபாவுடன் சேர்த்து முந்தைய நாட்களில் நோம்பிடிப்பது, தர்மங்கள் செய்வது, தௌபாவில் ஈடுபடுவது, இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுவது, ஜிக்ரில் ஈடுபடுவது, குர்ஆன் திலாவத்தில் ஈடுபட நல்ல அமல்கள்ல அதிகமாக எங்களை ஈடுபடுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் மீள்றதுக்கு பூர்த்தியான முயற்சி எடுக்க வேண்டும். ஒன்றாவது. ரெண்டாவதாக, இந்த மாதத்துல தான் ஒரு முக்கியமான அமல், அது வேற எந்த மாதத்திலையும் நடக்க இயலாது, அது ஹஜ்ஜுடைய அமல். அரஃபா, அங்கே நஹர், ஐயாமுத் தஷ்ரீக், இந்த முஸ்தலிஃபா, மினா, அரஃபா என்ற இந்த மைதானம் இந்த காலத்துல தான் அமலுக்கு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட நாட்டில இருந்து குர்பான் கொடுப்பதற்கு இந்த நாட்டில் பிராணிகள் அறுப்பதற்குரிய ஒரு ஆக்ட் சட்டம் இருக்குது, அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அப்ப நாட்டுடைய பிரஜைகள் என்ற அடிப்படையில அந்த சட்டம் இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு ஏதும் முரணாக அமைந்தில்லை, அது எங்களுக்கு உதவியாகத்தான் அமைய போகும்.